Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
என்னதான் ஆச்சு கோலிவுட் டவுனுக்கு? வர வர எப்போ பார்த்தாலும் செலிபிரிட்டிஸோட டிவோர்ஸ் கேஸாவே நடந்துட்டு வந்துட்டு இருக்கே. அதுல இப்போ அடுத்து Jayam Ravi and aarthi வந்து பிரிய போறாங்க அப்படின்னு விஷயம் தான் பயங்கர பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. வாங்க அதை பத்தி இந்த வீடியோ மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்டர் Jayam Ravi பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் ஒரு சாஃப்டான பொசிஷனை தான் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பொசிஷனை யாராலையுமே அவ்வளோ ஈஸியாக தட்டி பறிக்க முடியாது இல்லையா? Jayam Ravi அவருக்கான பிளேஸை தக்க வச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் டிராவல் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல ஆர்த்தி அப்படின்றவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தாரு. ஆனா அது ப்ராப்பர் அரேஞ்ச் மேரேஜை நடத்திருந்தாங்க. அந்த வகையில Jayam Ravi and aarthi இவங்களுடைய பேர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆர்த்தி அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல எப்பவுமே Jayam Ravi கூட எடுத்துக்கிற நிறைய ரொமான்டிக்கான ஸ்டில்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்க கண்ணை பற்றும்பா அப்படின்னு பேசுற லெவலுக்கு இருக்கும் அவங்களுடைய போட்டோஸ் எல்லாமே. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப ரீசெண்டா ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பிரிய போறாங்க அப்படின்ற விஷயம் எந்த இடத்துல தீயா பரவிடுச்சு அப்படின்னு தெரியல. பயங்கரமா கேள்வியா எழுப்ப ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இப்போ ஆர்த்தி கிட்டே போய் இதனால ஆர்த்தியோட சைட்ல இருந்தே ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்திருக்காங்க. அதை பத்திலாம் நான் கேரே பண்ண மாட்டேன். இப்போ 21 years of Jayam movie அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது Jayam Ravi ஜெயம் அப்படின்ற மூவி மூலியமா தான் என்ட்ரி கொடுத்திருந்தாரு இல்லையா, அதன் மூலியமா தான் Jayam Ravi அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அவரு சினிமா இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே என்ட்ரி ஆகி 21 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி தான் aarti Ravi ரொம்பவே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய இந்த விக்டரியை. ஸோ Jayam Ravi வந்து ஜெயம் அப்படின்ற மூவி மூலியமா என்ட்ரி கொடுத்து அந்த மூவியோட பர்டிகுலர் சாங்கையுமே மென்ஷன் பண்ணி தான் அந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க ஆர்த்தி. திருவிழா அப்படின்ட்டு பாட்டு இருக்கும் இல்லையா, அதுல சதா ஒரு போர்ஷன்ல உன் வேலையத்தான் பார்த்துக்கிட்டு போயா போயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேர்டை தான் மென்ஷன் பண்ணி நீங்க என்னதான் ரூமர்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாலும் அது ரூமர்ஸாவே தான் இருக்கும், உங்க வேலையை மட்டும் தயவு செஞ்சு பாருங்களேன் அப்படின்றது தான் ஆர்த்தி மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சாங்குமே அவங்க ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அது கோடி கோடி மின்னல்கள் அப்படின்ற பாடல்ல காதல் என்ற வார்த்தை அது வார்த்தை அல்ல வாழ்க்கை அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க ஆர்த்தி. ஸோ இதன் மூலியமாவே கம்ப்ளீட்டா தெரிய வந்திருக்கு இதெல்லாமே டோட்டலா ஒரு ரூமர்ஸ் தான் அப்படின்னு. தேவையில்லாம ரூமர்ஸுமே ஸ்ப்ரெட் பண்ணாம இந்த கப்பலையாச்சும் விட்டு வைங்கப்பா அப்படின்னு கெஞ்சி கேட்கிற மாதிரி தான் இருக்கு. டிவோர்ஸை பத்தி பேசும்போது தான் இன்னொரு விஷயத்தை பத்தியுமே சொல்லி ஆகணும். கன்னட நடிகரான யுவராஜ்குமார் அவருடைய மனைவி ஸ்ரீதேவியை வந்து விவாகரத்து பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து மனு தாக்கல் கொடுத்திருந்தாரு இல்லையா, அந்த விஷயத்துக்கு அப்புறமா ஸ்ரீதேவி வந்து யுவராஜ்க்கு எதிராக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருந்தாங்க. யுவராஜ்க்கு வந்து ஒரு நடிகையோட க்ளோஸான பழக்கம் இருக்கு, அவங்க ரெண்டு பேரையுமே நான் ரெட் ஹேண்டடா பிடிச்சிருந்தேன் அப்படின்னு. ஸோ இவங்க டிவோர்ஸ்க்கான அந்த ரீசன் அதுக்கப்புறமா இன்னும் பல்வேறு விஷயங்கள் எல்லாமே இன்னும் பேச்சுவார்த்தைகளாக தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கிடையில ஸ்ரீதேவி யுவராஜை பத்தி மென்ஷன் பண்ணது எல்லாமே மேபி உண்மையா இருந்திருக்கலாம். ஆனா என்னோட நேமை டோட்டலா ஸ்பாயில் பண்ணிருக்காங்க ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லிட்டு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடுமே கேட்டிருந்திருக்காங்க ஆக்ட்ரஸான சப்தமி. இவங்க ஆல்ரெடி காந்தாரா அப்படின்ற படத்துல நடிச்சிருந்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆக்ட்ரஸும் யுவராஜ்குமாருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் யுவராஜ்குமாரோடைய மனைவி வந்து கோர்ட்ல யுவராஜ்க்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க. சோ இதனாலதான் ஆக்ட்ரஸ் சப்தமி வந்து என்னுடைய நேமை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நஷ்ட ஈடா 10 கோடி ரூபாயும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஆக்ட்ரஸ் சப்தமி யுவராஜ்குமாருடைய மனைவியான ஸ்ரீதேவிக்கு எதிராக இப்போ கேஸ் ஃபைல் பண்ணிருந்திருக்காங்க. இதே கன்னட இண்டஸ்ட்ரியை சேர்ந்த துனியா விஜய்க்கும் அவருடைய மனைவிக்கும் கூடிய சீக்கிரமாவே விவாகரத்து ஆக போகுது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா. ஆனா அவங்களுடைய விவாகரத்தை இப்ப தள்ளுபடி செஞ்சிருக்காங்க கோர்ட்ல. Because Duniya Vijay அப்படின்ற இந்த ஒரு ஆக்டர் பாத்தீங்கன்னா துனியா அப்படின்ற படம் மூலியமா அவருக்கு ஒரு மிகப்பெரிய நேம் வந்து கிரியேட் ஆகிருந்துச்சு. முன்னாடி வந்து வில்லனா நடிச்ச இவரு துனியா அப்படின்ற படம் மூலியமா ஹீரோவா நடிச்சாரு இல்லையா, அதுக்கப்புறமா தான் துனியா விஜய் அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. துனியா விஜய்க்கு கல்யாணம் ஆகி நாகரத்னா அப்படின்ற மனைவியும் ஒரு மகனுமே இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவருக்கு கீர்த்தி அப்படின்ற ஆக்ட்ரஸ் கூட இன்னொரு தொடர்பு ஏற்பட்டிருந்திருக்கு. தன்னுடைய மனைவியை விட்டுட்டு இந்த கீர்த்தி அப்படின்ற ஆக்ட்ரஸ் கூட தான் இப்போ நெருக்கமா பழகிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும் அவங்களையே திருமணமுமே செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னும், ஆனா நாகரத்னாவை இன்னுமே டிவோர்ஸ் வாங்கல அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. இதனால டிவோர்ஸ் பண்றதுக்காக கோர்ட்ல வேலிட் ரீசனோட நாகரத்னாவை டிவோர்ஸ் பண்றதுக்காக பல விஷயங்களுமே துனியா விஜய் ஷேர் பண்ணாலும் அவர் ஷேர் பண்ண விஷயங்கள் வந்து இன்னி வரைக்குமே ப்ரூஃப் பண்ணப்படலை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டிவோர்ஸ் கேஸை இப்போ தள்ளுபடி செஞ்சிருக்காங்க கோர்ட்ல. இதுக்கப்புறமா என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல, ஆனா பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இதை பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
இன்னைக்கு வரைக்கும் டச்சில் இருக்கும்.
ஓகே.
பாம்பே எப்போ போனாலுமே அன்பா வந்து வெளியே கூட்டு போவாங்க. சந்தோஷ் சுப்ரமணியம் மூலமாக எனக்கு ஒரு ஜெனி வந்து கிடச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக நிறைய மீம்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? சந்தோஷ் சுப்ரமணியோட ஒயில்டு வெர்ஷன் தான் அனிமல்.
நான் பார்த்தேன்.
இல்லை,
பார்த்தீங்களா என்ன அப்படியா?
It was funny.
தனி ஒருவன் ஞாபகத்துக்கு வருது அரவிந்த் சுவாமி சார். டெஃபினட்டாக எனக்கு ஒரு கைட் மாதிரி அவர் கிடைச்சாரு.
தனி ஒருவன் பார்ட் 2 வரப்போகுது ஆஃப்கோர்ஸ். அண்ட் இதே படத்தோட கண்டினியூட்டியாக இருக்குமா இல்லை கம்ப்ளீட்டாக ஃப்ரெஷ் சப்ஜெக்டா?
சஸ்பென்ஸை பிரேக் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆதிபகவனில் எனக்கு பார்த்த லிப்ஸ்டிக் தான் ஞாபகம் வந்து, வேறு எதுவும் ஞாபகம். ஏன்னா லைஃப்லேயே முதல் தடவை லிப்ஸ்டிக் போட்டது இப்போ தான் கற்றுக்கிட்டேன் எப்படி போடணும் என்னென்னு. அப்படியே ப்ரொஃபஷ்னல் ஆகிட்டேன். கை நயன்லாம் வந்துச்சு. ஓவராக சொல்கிறேன்னா இல்லை, அது okay.
இல்ல இல்ல, அவரு கேக்குறாரு ஓவரா.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.